Hey guys, welcome back to our channel Mrs Nanthupattan vlogs. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி வீட்டு சாமிக்கு சக்கரை பொங்கல்லாம் வச்சு படைச்சிட்டு நேராக ஊருக்கு கிளம்பியாச்சு. எப்போதும் நம்ம வீட்லேயும் வந்து சக்கரை பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஊருக்கு போகணும். ஸோ நாங்கள் போய் இறங்குற டைம் வந்து கரெக்டாக ஒரு 4:30ங்கிறதுனால வீட்டில் வந்து கோலம் ப்ரிப்பரேஷன்லாம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ நம்மளால் நான் ஹெல்ப்பெல்லாம் கோலத்துக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலர்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பொங்கல் வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வீட்டுக்கு மாவிலை தோரணத்துலேருந்து அருகம்புல் பிள்ளையார்லாம் பிடிச்சி வைக்கிறதுலேருந்து எல்லா வேலைகளையும் வந்து முடிச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பொங்கல் வந்து நல்ல நேரம் பார்த்து வைக்கிறது தான். எப்போதுமே அடுப்பு கட்டி அதுக்கு மேலே தான் வந்து பொங்கல் பானை வச்சு நாங்கள் இதை பண்ணுவோம். இந்த வாட்டி அடுப்பாகவே வாங்கியாச்சு. ஸோ அதனால் அதிலே வச்சு இந்த வாட்டி பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. பொங்கல் பானைக்கு இஞ்சி கொத்து மஞ்சு கொத்தெல்லாம் கட்டிட்டு வீட்டில் வந்து காய்கறிகள்லாம் எடுத்து வச்சு இந்த மாதிரி சாம்பிராணி சூடம் பற்றிலாம் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் இந்த காய்கறிகளை வச்சு தான் வந்து நம்ம வந்து கூட்டு மாதிரி ஒன்று செய்வோம். இது வந்து எங்கள் ஊரில் நண்டக்கறின்னு சொல்லுவாங்க. சில பேர் ஊரில் வந்து கூட்டு அவியல் அப்படிங்கிற பேரில் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பொங்கல் பானையை அடுப்பில் வைப்பாங்க நல்ல நேரம் பார்த்து. ஸோ இப்போ சாம்பிராணிலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா பொங்கல் பானையை அடுப்பில் வச்சு சூடம் காட்டி அதுக்கப்புறம் பொங்கல் பானையில் பால் ஊற்றி அதுக்கப்புறம் பொங்கல் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த பொங்கல் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் எல்லாம் பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அரிசி பருப்பு எல்லாமே களைஞ்சி போடுவாங்க. ஸோ இந்த பொங்கல் வெந்துக்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து நம்ம குட்டி குட்டி காய்கறிகள்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, பரங்கிக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய் எல்லா காய்கறியுமே இதில் வந்து மிக்ஸ் ஆகியிருக்கும். ஸோ இதெல்லாமே அவிச்சு செய்கிறது தான் இந்த அவியல் சொல்லுவாங்க. இதில் எந்த மாதிரியான எண்ணெய் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. அரிசி வறுத்து தான் இதில் போடுவாங்க. இந்த கூட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுன்னு சொல்லி இனி வர வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் கூட்டுலாம் வச்சு சாமிக்கும் படைச்சிட்டு சூரிய பகவானுக்கும் படைச்சிட்டு எல்லாரும் ஃபேமிலியை உட்காந்து சாப்பிட வேண்டியது தான். நாளைக்கு மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஊரில் எந்த மாதிரிலாம் சாமி கும்பிடுவீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்து. See you, bye, take care.